இஸ்ரேலுக்கு எதிராக பெட்ரோல் தடை விதிக்க முடியாது, அரபு நாடுகள் திட்டவட்ட முடிவு. ஈரானின் கோரிக்கை நிராகரிப்பு. இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு ஆயுதமாக எண்ணெயை பயன்படுத்த முடியாது என ஓபெக் எனப்படும் எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் அதற்கு துணையாக உள்ள நாடுகளுக்கு அரபு நாடுகள் எண்ணெய் ஏற்றுமதி செய்வதை நிறுத்த வேண்டும், உடனடியாக இஸ்ரேல் தூதர்களை திருப்பி அனுப்ப வேண்டும் என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லா பரபரப்பு கருத்தை தெரிவித்தார். ஓபெக் நாடுகள்தான் உலகில் உள்ள மொத்த எண்ணெய் உற்பத்தியில் முப்பது சதவீதத்திற்கும் மேல் பங்களிக்கின்றன. இந்த நிலையில் இதுகுறித்து தி ராய்ட்டர் செய்தி நிறுவனத்திடம் பேசியுள்ள ஓபெக் முக்கிய நிர்வாகிகள், நாங்கள் ஒன்றும் அரசியல் அமைப்பு அல்ல, ஈரானின் கோரிக்கையை பரிசீலிப்பதற்காக எந்த கூட்டத்தையும் ஓபெக் அமைப்பு நடத்தவில்லை, கூட்டம் நடத்தும் எண்ணமும் இப்போது இல்லை என கூறியுள்ளனர். வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் பொதுச் செயலாளரான குவைத்தைச் சேர்ந்த ஜாசம் அல் புத்தைவி என்பவரிடம் இது குறித்து கேட்டபோது, எங்கள் அமைப்பின் நோக்கம் அனைவருக்கும் எரிபொருள் பாதுகாப்பை உறுதி செய்வதுதான். எண்ணெயை இஸ்ரேலுக்கு எதிரான ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது. ஜிசிசி எனப்படும் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலில் ஒரு நேர்மையான தெளிவான வர்த்தக கூட்டாளி. எனவே ஒருபோதும் எண்ணெயை ஒரு ஆயுதமாக பயன்படுத்த மாட்டோம் என கூறினார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு சவுதி தலைமையிலான முஸ்லிம் எண்ணெய் உற்பத்தி நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவான அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் மீது எண்ணெய் ஏற்றுமதி தடை விதித்தனர். இது உலக அரசியலில் பெரும் நடவடிக்கையாக பார்க்கப்பட்டது. இதனால் பல ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீனத்தை ஆதரித்து தங்களது கொள்கைகளை வகுத்தன. தற்போதும் அரபு நாடுகளுக்கு இருக்கும் ஒரே ஆயுதம் எண்ணெய் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இது குறித்து ராய்ட்டருக்கு பேட்டியளித்த மற்றொரு ஓபெக் நிர்வாகி ஒருவர், கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள நிலை இப்போது இல்லை என குறிப்பிட்டுள்ளார். இதனால் எண்ணெயை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தும் எண்ணம் அரபு நாடுகளுக்கு இல்லை என்பது தெளிவாகியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் உடனான தூதரக உறவு உள்ளிட்ட எந்த வகையான தொடர்புகளையும் காலம் காலமாக புறக்கணித்து வருவது குறிப்பிடத்தக்கது.